அன்பர்களே, இன்று நாம் புறையூர் ஸ்ரீ அயனாதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் திருச்செந்தூர் திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் 16 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புறையூரில் கடம்பங்குளம் கால்வாய்க்கரையில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் இந்த ஊரில் வசித்த விவசாயி சிவபக்தராக இருந்தார். அவர் பல்வேறு சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது வழக்கம். ஒரு நாள் அவரது கனவில் ஊர் எல்லையில் கால்வாய் ஓரமுள்ள வேப்ப மரத்தடியிலிருந்து ஒரு உருவம் தோன்றி என்னை வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்திடும், அதற்கு நீ கோவில் அமைத்திடு என ஒரு உருவம் சொல்லி மறைந்து அவரே இக்கனவிற்கு முக்கியத்துவம் தரவில்லை. அதனால் அவருக்கு இந்த கனவு அடிக்கடி வந்தது. அதனால் ஊர் மக்களிடம் இந்த செய்தியை கூறினார். உடனே எல்லோரும் கனவில் கூறிய கால்வாய் ஓரமுள்ள வேப்ப மரத்தடிக்கு வந்து அங்கு தோண்டினர். அங்கு அற்புத புதையலாக ஆவுடையுடன் கூடிய லிங்க திருமேனி புதைந்திருப்பதை கண்டார்கள். மேலும் தோண்டிய போது சண்டிகேஸ்வரர் திருமேனி, அம்பாள் பீடம் ஒன்றும் கிடைத்தது. அவற்றை எடுத்து ஒரு கூரை அமைத்து அதன் கீழ் வைத்து வழிபட்டனர். இவ்வூர் வழியே தல யாத்திரை செய்து வந்த சாது ஒருவர் இந்த சிவலிங்கத்தை தரிசித்து சற்று நேரம் நிஷ்டையில் அமர்ந்தார். அதன் மூலம் உண்மை அறிந்த சாது, ஊர் மக்களே, ஆதியில் பிரம்மா சிவபெருமானை வழிபட்டு பாவ விமோசனம் அடைந்த புண்ணிய தலம் இது என்று கூறிவிட்டு சென்றார். இதனால் ஊர் மக்கள் அயன் ஆதீஸ்வரர், அயன்னா பிரம்மன் என்று பெயர் சூட்டி சிவ வழிபாடு செய்தனர். அம்பாள் பீடத்தையே அம்மனாக பாவித்து அகிலாண்டேஸ்வரி என்னும் பெயர் சூட்டி வணங்கினர். காலப்போக்கில் தகர கொட்டகை அமைத்து நித்திய பூஜைகள் தொடங்கினர். தொல்லியல் துறை இந்த பகுதியை ஆய்வு செய்து சில உண்மைகளை கண்டறிந்தது. அதன்படி பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்தில் இந்த பகுதி திருவழுதி வளநாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் அடங்கியிருந்ததாக கூறினார்கள். மேலும் கற்றளியாக இருந்த இந்த கோவில் பெரும் வெள்ளத்தால் முற்றிலும் சிதைந்து போயிற்று. அதோடு மண்ணிலும் புதையுண்டு விட்டதென கூறினர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஊருக்கு மேற்கே உள்ள கடம்பங்குளத்தின் பிரதான மதகை கட்டும்போது கிபி 1871 இத்திருக்கோவில் கற்களை கொண்டு கட்டுமானம் நடந்துள்ளது. இந்த வரலாறு சொல்லும் கல்வெட்டுக்கள் மதகின் மேல் பக்கம் அமைந்துள்ளன. எஞ்சிய தூண்களும் சிலைகளும் எதிர்காலத்தில் மண்ணிலிருந்து வெளிப்படலாம் என பக்தர்கள் நம்புகிறார்கள். கோவிலின் உள்ளே நடுவில் கருவறையில் மூலவர் அயனாதீஸ்வரர் அருள் புரிகிறார். அவருக்கு வடபுறம் சண்டேஸ்வரரும் தெற்கு பார்த்தவாறு அகிலேண்டேஸ்வரி அம்பாள் பீடமும் லக்ஷ்மியும் இங்கே உள்ளனர். உள் சுற்றில் கன்னிமூல கணபதி, சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. கோவிலை சுற்றி வேம்பு, ஆல், அரசு, மகாலிங்கம், புளி, மா, வில்வம், வெள்ளருக்கு என செழித்தவாறு மரங்கள் காணப்படுகின்றன. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரை வருடப்பிறப்பு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பௌர்ணமி தோறும் திருவிளக்கு வழிபாடு, பிரதோஷம், பங்குனி சுவாதியில் வருஷாபிஷேகம், ஐப்பசி அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, ஆடி வெள்ளிக்கிழமைகள் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இங்கு தீபமேற்றி வழிபட வேண்டுதல்கள் நிறைவேறுமா. நற்பலன்களை அருளும் புறையூர் ஸ்ரீ அயனாதீஸ்வரரை வணங்கி திருவருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாயா.